ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். ஸோ ப்ளீஸ் லேடிஸ், இந்த வீடியோவை நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. பிரஸ்ட் கேன்சரால பாதிக்கப்பட்டு பிரஸ்ட்டை ரிமூவ் பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண வசதி இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களா நீங்க? இனி உங்களோட கவலையை விடுங்க. பிரஸ்ட் கேன்சர் பிரஸ்ட்டை ரிமூவ் பண்ணி பிரஸ்டோட ஷேப்லயே உங்களுக்கு பிரா மாதிரி ஒரு விஷயம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பிரா மாதிரியே இருக்கும். அதை நீங்க வந்து பிரா மாதிரியே யூஸ் பண்ணிட்டு வாஷ் பண்ணி உங்களால திரும்பியும் யூஸ் பண்ண முடியும். மார்பக புற்றுநோய் குறித்து நம்ம பெண்களிடையே அதிகமான அவேர்னஸ் இப்போ கிடையாது. அதனால செல்ஃபாவே நம்மளுடைய பிரஸ்டை நம்ம எக்ஸாமினேஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட லோக்கல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே உங்களுக்கு ஃப்ரீயா அந்த பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்றாங்க. குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு முறையாவது 40 வயசுக்கு மேல உள்ள லேடிஸ் நீங்க போய் கண்டிப்பா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையாவது இந்த பரிசோதனையை செஞ்சுக்கணும். பெண்களுக்கு பிரஸ்ட் தான் மிக முக்கியமான அழகான ஒரு இடம். அதை நீங்க கண்டிப்பா மறந்துடாதீங்க. அதுக்காக நமக்கு பிரஸ்ட் வந்து குறைவா இருக்கே அப்படின்ற ஃபீல் பண்றவங்க பெருசா ஆக்கிறதுக்காகவோ இல்ல பெருசா இருக்கே அதை சின்னதாக்கிறதுக்காகவோ கண்ட கண்ட கிரீம்ஸ் வாங்கி நீங்க யூஸ் பண்ணி உங்களோட மசாஜ்ன்ற பேர்ல உங்களோட கைகளுக்கு வேலை கொடுக்காதீங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமாகவே இயற்கையா இருக்கிற மாதிரியே நமக்கு பிரஸ்ட்டை பொருத்துறதுக்காக வசதி இல்லையே அப்படின்னு ஏழை நடுத்தர பெண்கள் கவலைப்படாதீங்க. நம்மளுடைய தமிழ்நாடு கதிர்வீச்சு புற்றுநோய் துறை தலைவர் விஜயஸ்ரீ மேடம் அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும்.